அன்பான மக்களே, இன்னைக்கு சுதந்திர தினம், அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். சரியா? நம்மெல்லாம் இந்த இந்த இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் அவங்களோட உயர தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய சல்யூட்டு. சரிங்களா? அதை பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும் இன்றைக்கி. சரிங்களா? சூப்பருங்க. இன்றைக்கி வந்து மகாநதி டீம் வந்து எங்கே வந்திருக்காங்க? Vijay award முன்னோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. விடிய விடிய அதிகாலை வரை ஷூட் போயிருக்குங்க. இப்போ ஸ்டார்ட் மியூசிக்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அது கூட ரெண்டு மணி மூணு மணிக்கு முடிஞ்சிடும். ஆனால் இது வந்து ரொம்ப நேரமாக போயிருக்கு, சூப்பராக போயிருக்கு. எல்லா சீரியல்லேருந்துமே நிறைய பேர் வந்திருக்காங்க. அது குட்டியாக ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிது. அதை தான் நம்ம உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சது. நிச்சயமாக வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். இது முன்னோட்டம் அப்படிங்கிறதால அழகாக அதையும் சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லா சீரியல்லேருந்து இப்போ இப்போ எல்லாம் வந்து விஜய் டிவியில் பூரா புது பசங்களாக இருக்காங்க, புது சீரியலாக வந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து எல்லா புது சீரியல்லேருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அவார்டு கிடைக்கணும். அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாருமே நல்ல டேலண்ட்டு தான். இப்போ புதுசாக வந்து சின்ன சின்ன பசங்களாம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ஐநா துணை பார்த்தீங்க அப்படின்னா பூங்காத்து திரும்புமா, அதுக்கப்புறமா வந்து மதியம் ஒரு டைமில் ஒரு சீரியல் போடுறாங்கல்ல, அது பேர் எனக்கு தெரியலைங்க, அந்த சீரியலு. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய நிறைய சீரியல் வந்து போடுறாங்க. அதெல்லாம் வந்து பசங்க சின்ன பசங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நிறைய அவார்டெலாம் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கான விஷயந்தான் நேற்று போயிருக்கு. அடுத்து இந்த எப்படி இன்னும் ஒரு மாதத்துல அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்திடுவாங்க, அவார்டு யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது.